அஸ்வினி குமாரர்கள் சூரியனுக்கும் சரண்யு தம்பதியருக்கும் பிறந்தவர்கள் என வேதம் சொல்கிறது. குதிரை முகம் கொண்டவர்கள் இவர்கள் இரட்டையர்களாக பிறந்தவர்கள். இவர்களே தேவர்களுக்கு வைத்தியம் பார்க்கும் மருத்துவர்கள் ஆவார்கள். வங்காள மாநிலத்தில் மருத்துவர்களை அஸ்வினி குமாரர்கள் என்றே அழைக்கிறார்கள். மருத்துவ தொழிலில் இருப்போர், மருத்துவமனை வைத்திருப்போர் தங்கள் அறையில் அஸ்வினி குமாரர்கள் படம் வைத்து வழிபடுவது தொழிலில் செல்வாக்கு பெற வைக்கும். அஸ்வினி குமாரர்களில் ஒருவர் பெயர் நாசத்ய, மற்றொருவர் பெயர் தஸ்ர. சிவபெருமானிடமும் விஷ்ணு பெருமானிடமும் இருந்தும் நான்முகனான பிரம்மதேவன் ஆயுர்வேத வைத்திய முறைகளை அறிந்து அதற்கான விளக்க உரை எழுதி தட்ச பிரஜாபதிக்கு உபதேசித்தார். அவரிடம் இருந்து அஸ்வினி குமாரர்கள் ஆயுர்வேத மருத்துவக் கலையை கற்றுக்கொண்டார்கள். தேவலோக மருத்துவர் பதவியை அடைய பரமசிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து அந்த பதவியை அடைந்தார்கள். நோயுற்ற மனிதர்களை இறக்க விடாமல் காக்கும் பிரம்ம வித்யா மந்திரத்தை மகரிஷி ததீச்சர் இந்திரனிடமிருந்து கற்றுக்கொண்டார். மகரிஷி ததீச்சரிடமிருந்து அஸ்வினி குமாரர்கள் பிரம்ம வித்யாவை கற்றுக்கொண்டனர். மனிதர்களுக்கு முதலில் மருத்துவம் பார்த்தவர்கள் இவர்கள்தான். விபத்தில் மாட்டிக்கொண்டோர் மனதார அஸ்வினி குமாரர்களை பிரார்த்தித்தால் அந்த கணமே அவர்களுக்கு உண்டான உதவிகள் பல வகைகளில் கிடைக்கப்பெற்று காப்பாற்றப்படுவர். தீயில் மாட்டியோரும் கடலில் மாட்டியோரும் இவர்களை மனதால் தியானிக்கிற போது உயிர் பிழைக்க வழிபிறக்கும். அஸ்வினி தேவர்கள் அவர்களுடைய தேரில் சூரியனையும் சந்திரனையும் ஏற்றி செல்கின்றார்களாம். அதோடு குடுவையில் தேனையும் கொண்டு செல்வார்களாம். அவர்களுடைய தேரை குதிரை, கழுதைகள், கழுகு, அன்னங்கள் செலுத்துவதாக கவிகள் பாடியுள்ளனர். அவர்கள் இருக்கும் இடம் மலை உச்சி, ஆகாயம், அந்தரவானம், தாவரங்கள், வீடுகள் என பலவிதமாக சொல்லப்பட்டுள்ளன. மகாபாரதத்தில் பாண்டுவின் இரண்டாவது மனைவி மாதுரி இந்த அஸ்வினி குமாரர்களை மனதால் தியானித்து பிள்ளை வரம் வேண்டி அப்படி பிறந்தவர்களே நகுலனும் சகாதேவனும். இருவரில் சகாதேவன் ஜோதிடத்திலும் நகுலன் குதிரைகளை பழக்குவதிலும் வல்லவர்களாயினர். அஸ்வினி குமாரர்களை தியானித்து பிறந்ததினாலேயே இவர்களுக்கு இந்த கலைகள் கைவந்தன என்கிறது இதிகாசமும் புராணமும். இந்த அஸ்வினி குமாரர்கள் தம் தந்தையர் சூரிய பகவானின் 12 குதிரைகளை பூட்டிய தேரை ஓட்டும் சாரதிகளாகவும் இருப்பார்களாம். இவர்களது பெயரால் ஐப்பசி மாதம் குறிக்கப் பெறுகிறது. சமஸ்கிருதத்தில் அஸ்வினா என்றால் தமிழில் ஐப்பசி என்று ஆகும். யாகங்கள் நடைபெறுகையில் அஸ்வினி குமாரர்கள் வணங்கப்படுவதாக ரிக்வேதம் கூறுகிறது. இந்த அஸ்வினி குமாரர்கள் எந்நேரமும் உலகை சுற்றி கொண்டே இருப்பார்கள். அப்படி அவர்கள் நம் அருகில் இருப்பார்களே ஆனால் நாம் என்ன மனதில் நினைக்கிறோமோ அது அப்படியே பலிக்கட்டும் என்று ஆசீர்வாதம் அளித்துவிட்டு போய்விடுவார்களாம். இதையே சமஸ்கிருதம் மிக எளிதாக ததாஸ்து என்று சொல்கிறது. அதாவது அப்படியே ஆகட்டும் என்று பொருள் கொள்ளலாம்.
அதனால் ஆலயங்களில் வீடுகளில் தீய வார்த்தைகளை சொல்லக்கூடாது. அவர்கள் மனித உடம்பில் நீர், நெருப்பு, காற்று ஆகிய மூன்று பூதங்களின் கைவரிசையால் தான் சுகமும் சுகக்கேடும் ஏற்படுகிறது என்கிறார்கள். அதாவது வாதம், பித்தம், சிலோத்மம் என்ற மூன்று சக்திகளின் ஏற்ற இறக்கத்தால் தான் நோய்கள் வருவதும் போவதும் நடைபெறுகிறது என்பதை அவர்களின் கருத்து. மனிதனை இயக்கவும் அதிஷ்டான தேவதைகள் உண்டு. ஆன்மாவுக்கு பரமாத்மா, மூக்கிற்கு அஸ்வினி குமாரர்கள், வாக்கிற்கு அக்னி தேவன், கண் புலனுக்கு சூரிய தேவன், செவி புலனுக்கு திக் தேவதைகள், மனதுக்கு சந்திர தேவன், தொடு உணர்ச்சிக்கு வாயு தேவன். ரிக்வேதத்தில் காலிழந்த ஒருவருக்கு தேவலோக வைத்தியர்களான அஸ்வினி குமாரர்கள் செயற்கையாக இரும்பு காலை பொருத்தினார்கள் என்றும் கண்ணிழந்தவருக்கு பார்வை வர செய்தார்கள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. விநாயகரின் தலையை சூலம் கொண்டு எடுத்த சிவபெருமான் வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் சிசுவின் தலையை கொண்டு வருமாறு தேவர்களிடம் கூறுகிறார். அவர்கள் ஒரு யானையின் தலையை கொண்டு வந்தனர். அஸ்வினி குமாரர்கள் அந்த தலையை விநாயகருக்கு பொருத்தினர். பிறகு சிவபெருமான் அவருக்கு உயிர் தந்தார். 27 நட்சத்திரங்களில் முதலாவது வரும் நட்சத்திரம் ashwini nakshatra. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் ஆவார். இந்த நட்சத்திரத்தின் தேவதைகள் குதிரை முகம் கொண்ட அஸ்வினி குமாரர்கள் ஆவர்.